நம்ம வீட்டில் தீய சக்தி இருக்கிற 10 அறிகுறிகள். யார் வீட்லேயும் தீய சக்தியெல்லாம் இருக்காதுங்க, யாரும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இருந்தாலும் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். காரணம், உடனுக்குடனே நாம் அதை சரி பண்ணிக்கிற முடியும். சரிங்க, என்னென்ன அறிகுறி? ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் தீய சக்தி இருக்குன்னு வைங்களேன், எது மாதிரியான அறிகுறிகளை காட்டி கொடுக்கும்? முதல் அறிகுறி, வீட்டில் துர்நாற்றம். துர்நாற்றம் அப்படின்னா எது மாதிரி நாற்றம் தெரியுங்களா? கழிவறையிலிருந்து வரும் பார்த்தீங்களா, அந்த நாற்றமானது கழிவறை பக்கத்தில் வந்தால் தெரியாது, வீடு முழுக்க கன்னி மூலையில், ஈசானி மூலையில், அதே சமயம் அக்கினி மூலையில் அந்த துர்நாற்றங்கள் இருந்துக்கிட்டே இருக்கு, ரொம்ப நாளாக இருக்கு, ஒரு தொடர்ந்து ஒரு 15 நாள் 30 நாட்களாக இருக்கு அப்படின்னா தீய சக்தியை அந்த எதிர்மறை சக்திகள் அந்த இடத்துல இருக்குன்னு நாம் புரிஞ்சுக்கலாம். சரிங்க, இது ஒன்று. இரண்டாவது, உயிரிழப்பு. எது மாதிரி உயிரிழப்பு தெரியுமா? வீட்லையும் சரி, அதே சமயம் நம்ம வீட்டில் வளர்க்குற ஒரு சில உயிரினங்கள், ஆடு, கோழி, மாடு, இது போன்று காளை, இது போன்று நாம் வீட்டில் வளர்க்கிறதும் சரி, அதே சமயம் வீட்லையும் சரி ஒரு சில உயிர் பலிகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது. இது ரெண்டுங்க. மூணாவது, வீட்டில் தீய சக்தி இருக்கிற அறிகுறி என்ன அப்படின்னா, விளக்கு அடிக்கடி அமர்றது. நம்ம வீட்டில் விளக்கு போடுவோம் பார்த்தீங்களா, செவ்வாய் வெள்ளி நம்ம விளக்கு போட்டோம் அப்படின்னா அந்த விளக்கு வந்து நாம் பொருத்தின கணம் ஒரு நிமிடம் கூட இல்லாமல் அந்த விளக்கு அணையிறது. இது மூணாவது. சரிங்க. நாலாவது, சவணங்கள் எப்பயுமே இருக்காது. அசரீத வாக்கு, பள்ளி சவணம், அழகான பூஜை அறையிலிருந்து வர்ற நறுமணம், அதே சமயம் பூஜை அறையிலிருந்து வர்ற உத்தரவு, அறிகுறி எதுவுமே அந்த வீட்டில் இருக்காது. இது நாலாவது. சரிங்க. அஞ்சாவது, நம்ம வீடு தேடி ஒரு சில பேர் வந்து குறி சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ குடுகுடுப்புக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க நம்ம வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்க சொல்ற அந்த வாக்கு, அந்த அம்மா அந்த தெய்வத்தை, எந்த தெய்வத்தை நினைச்சு அவங்க வாக்கு சொல்ல அந்த வாசல் படிக்கு வர்றாங்களோ அவங்க அந்த இடத்துல அதை சொல்லி அவங்க அவங்க வாயால சொல்லி நாம கேட்க முடியும். இது மாதிரி இந்த எல்லையில கெட்ட சக்தி, தீய சக்தி, அதிக அதிக எதிர்மறை சக்திகள் இருக்கு அப்படின்னு அவங்க வாயால நாம புரிஞ்சு கொள்ள முடியும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது, வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு தூக்கம் இல்லாம, இரவு நேரங்களில் தூக்கம் இல்லாம உடல் அலைச்சாலும், அதாவது அழுச்சாட்டியம், மன அழுச்சாட்டியம் ஒரு ஆளுக்கு இல்லை, எல்லாருக்கும் காட்டி கொடுக்கும். வீட்டில் 10 பேர் இருந்தாலும் 10 பேருக்கும் காட்டி கொடுக்கும் இரவு நேரங்களில். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது, இந்த வீட்டில் எப்படி சொல்றது அப்படின்னா, அதிகமான கஷ்டம், கண்ணீர், கருமாயம், சங்கடம், வேதனை, சண்டை, சச்சரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அனுதினமும் இருக்கும். மாசத்துல 30 நாள் இருக்கும். இது ஆறாவது. சரிங்க. ஏழாவது, இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, எங்க போனாலும் ஒரு சில தடங்கள். இப்போ நான் சாமி கோவிலுக்கே நான் போறேன், தெய்வத்தை நான் வழிபட போறேன், ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போறேன், ஒரு நல்ல விஷயங்களுக்கு போறேன், ஒரு வருமானம் எனக்கு பணம் வரவு வருது, அதை நான் வாங்க போறேன், ஒரு நல்ல இது போன்ற நிகழ்வுகளுக்கு நான் போகும்போது எல்லாமே அங்கே தடங்கள். எது மாதிரியான தடங்கள்? வெளியே போகும்போது தலையை விரிச்சு போட்டு நிற்கிறது, அதே சமயம் பூனை குறுக்க போகிறது, அதே சமயம் கால் எடறி ரத்தமாக அந்த இடத்துல நமக்கு காட்டி கொடுக்கறது, இது போன்ற ஒரு சில எண்ணற்ற தடங்கள். இது வந்து ஏழாவது. சரிங்க. எட்டாவது, என் வீட்டில் எப்படி சொல்றது அப்படின்னா, நான் எந்த ஒரு நல்ல காரியம், நான் என் வீட்டில் வந்து ஒரு யாகம் நான் வளர்த்தாலும், என் வீட்டில் நான் ஒரு பூஜை பண்ணணும், என் வீட்டில் என் சாமிக்கு நான் படையல் கொடுக்கணும், என் வீட்டில் என் சாமிக்கு ஒரு பொங்க வைக்கணும், என் வீட்டை நான் சுத்தம் பண்ணி நான் வந்து அழகா தெய்வங்களுக்கு பூஜை கொடுக்கணும், இது போன்ற எந்த ஒரு செயல்களுமே எனக்கு தோணவே தோணாது. நான் வீட்டை சுத்தம் பண்ணி நான் சாமி போடணும், சாமியை நினைக்கணும், விரதம் பிடிக்கணும் அப்படிங்கிற இந்த எண்ணங்கள் எதுவுமே எனக்கு வராது. தெய்வத்தை நான் நெருங்கவே முடியாது. இது போன்ற எண்ணங்கள் எனக்கு மட்டும் இல்லை, என்னை மாதிரி இன்னொருத்தவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அது காட்டி கொடுக்கும். சரிங்க. இது எட்டாவது. ஒன்பதாவது, அடிக்கடி வீட்டில் தீ பிடிக்கிறது. தீ பிடிக்கிறது அப்படின்னா நம்ம இருக்கிற வீட்டில் இருக்கிற துணிகளும் சரி, நம்ம வீட்டுக்கு வெளியவும் சரி, இது போன்று தீ பிடிக்கிறது. அதே சமயம் கனவுல கெட்ட கெட்ட கனவுகளா வர்றது. கனவுகள்ல எப்படி சொல்றது அப்படின்னா, அசிங்கமாக காமம் சார்ந்தும், அதே சமயம் துர்நாற்றங்கள் சார்ந்து நாமளே போய் அந்த கழிவை தொடுற மாதிரியும், நமக்கு நாமளே மேலே போற மாதிரியும், இது போன்ற கெட்ட கெட்ட கனவுகள்லாம் அந்த எல்லையில அந்த வீட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒன்பதாவது. சரிங்க. பத்தாவது என்ன அப்படின்னா, என் குலசாமியை நான் நினைச்சு, எப்பா இப்படியெல்லாம் இருக்கு, எனக்கு என்னானே தெரியல, வீட்டில் ஒரே சண்டையா இருக்கு, சச்சரவா இருக்கு, என்னானே தெரியல அப்படின்னு என் குலசாமியை நினைச்சு இது எப்படி என்ன ஏதுன்னு நான் சாமியை கும்பிட்டாலும் அந்த சாமிக்கு எனக்கும் இருக்கிற தடங்கள், அந்த மறுப்பு. என் தெய்வம் எனக்கு நான் வணங்குற எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும், இஷ்ட தெய்வமாக இருந்தாலும், குல தெய்வமாக இருந்தாலும், அந்த தெய்வத்தை நான் எது நினைச்சாலும் இடையில மறுப்பு இருக்கு. அந்த சாமி என் மேல ஒரு சாமியாடியாக நான் இருந்தாலும் அந்த சாமியை நான் உணர முடியாது, அந்த சாமி பேச முடியாது, அந்த சாமிகிட்ட நான் கோரிக்கை வைக்க முடியாது, இது போன்ற தெய்வத்தை நான் நெருங்கவே முடியாது. இது பத்தாவது. இந்த பத்துமே யாருக்குமே இருக்காது, எந்த ஒரு வீட்லையுமே இருக்காது. ஆனால் இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, அன்பர்கள் இதை புரிஞ்சுக்கிறணும், இதையும் தெரிஞ்சுக்கிறணும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சில இது போன்ற அறிகுறி இருந்தால் நம்ம உடனுக்குடனே அதை சரி பண்ணுற, முளையிலே கிள்ளி எறிகிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் இது. தீய சக்தி எப்படிங்க உருவாகும் வீட்டில்? தீய சக்தி எப்படி உருவாகும் அப்படின்னா, செய்வினையா அல்லது ஏவலா, பில்லியா, சூனியமா, இதுவும் தீய சக்திகள் உருவாக ஒரு காரணகாரியமா இருக்கும். இது இல்லாம வீட்டில் இறை சக்தியே இல்லை அப்படின்னாலும் தீய சக்தியோட இருப்பிடமாகவும் மாறும். இதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? தீய சக்தி ஒரு இடத்துல, நாம இருக்கிற இடத்துல தீய சக்தி வர்றதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா, இது போன்ற ஒரு சில காரணங்கள் தான். அதிகமான பழி பாவ செய்ய, அதிகமா கர்ம வினைகள், இது போன்று நான் நிறைய நிறைய தப்பு செஞ்சிருக்கேன் அப்படிங்கிற அந்த பட்சத்துல என்னைய ஈஸியா எளிதா என்னை அடையிறதுக்கு தீய சக்தி அதுக்கு ஏதுவா அமையும். அதனால அன்பர்கள்ட்ட இந்த 10 அறிகுறிகள் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இதுல ஒரு சில அறிகுறிகள் இருந்தாலும் அதுக்கு உடனுக்குடனே நீங்க சரி பண்ணணும். எப்படிங்க சரி பண்றது? ஒண்ணுமே இல்லை. ஒரு அறிகுறி தெரியுதா, துர்நாற்றம் அடிக்குதா, உடனே வீட்டை நல்லா சுத்தம் பண்ணி ஒரு ஐயரை கூப்பிட்டு ஒரு கணபதி ஹோமம் பண்ணிடணும். இல்லையா வீட்டுல சண்டை சச்சரவு வருதா, எல்லாரும் குடும்பமா கோவிலுக்கு போய் ஒரு சக்கரை பொங்கலை வச்சு குலசாமி கோவிலுக்கு எத்தனை தடங்கள் வந்தாலும் அத்தனை தடங்களையும் மீறி சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு வரணும். அதையும் மீறி சாமியே கும்பிட முடியலையா, வெளியே எங்கேயுமே போக முடியலையா, இருக்கிற எல்லாரும் ஒரு 21 நாள் வீட்டுல சாமிக்கு விரதம் பிடிக்கணும். விளக்கு போட முடியல, விளக்கு அணையுது, சாமிக்கு ரூம்லேயே உள்ள செல்ல முடியலனாலும் அதை மீறி அணைய அணைய அந்த விளக்குல நாம போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வீட்டுல இருக்கிற எதிர்மறை சக்திகளை நாம விரட்டி அடிச்சாதான் இது போன்ற தீய சக்திகள் இல்லாத ஒரு இருப்பிடமா இருக்கும். எங்கேயுமே யார் வீட்லையும் இப்படிலாம் இருக்காதுங்க. ஆனா இருந்தாலும் நான் அறிஞ்சதை அன்பர்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் அறிஞ்சதை இந்த 10 அறிகுறிகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.